விடியா திமுக அரசின் மின்கட்டண உயர்வை எதிர்த்தும் ரேஷன் கடைகளில் பாமாயில் மற்றும் பருப்பு வழங்கப்படாததை கண்டித்தும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதிலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மக்களின் வாழ்வாதாரம் காக்க போராட்டம் இது போராட்டம். மக்களுக்கு விடியல் கிடைக்க போராட்டம் இது போராட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மூன்றாவது முறையாக மின்கட்டணத்தை உயர்த்திய
மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்திய
விடியா திமுக அரசை கண்டித்து
திமுக அரசை கண்டித்து
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம். இல்லை சாம்பார் வைக்க சாம்பார் வைக்க துவரம் பருப்பும் இல்லை, பாமாயிலும் இல்லை.
இல்லை இல்லை. சாம்பார் வைக்க சாம்பார் வைக்க துவரம் பருப்பும் இல்லை, பாமாயிலும் இல்லை. கொலை கொள்ளை போதை பொருட்கள்
போதைப் பொருட்கள்
வழிப்பறி உள்ளிட்ட சட்டம் ஒழுங்கு
வழிப்பறி மன்ற சட்டம் ஒழுங்கு
சீர்கேட்டால் சீரழியுது,
சீர்கேட்டால் சீரழியுது,
சீர்கேட்டால் சீரழியுது,
சீர்கேட்டால் சீரழியுது,
தமிழ்நாடே சீரழியுது, தமிழ்நாடே சீரழியுது,
தமிழ்நாடே சீரழியுது, தமிழ்நாடே சீரழியுது.
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு,
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு.
விடியா திமுக ஆட்சியிலே
விடியா திமுக ஆட்சியிலே சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, கெட்டு போச்சு.
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, விடியா திமுக ஆட்சியிலே
விடியா திமுக ஆட்சியிலே சட்டம் ஒழுங்கு கெட்டு.
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு.
சென்னை அண்ணா சாலையில் தாராப்பூர் டவர் அருகில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தென் சென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு ஆதி ராஜாராம் அவர்களின் தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கண்டன ஆர்ப்பாட்டத்தின் பொழுது செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட செயலாளர் ஆதி ராஜாராம் அவர்கள், எதிர்க்கட்சி தலைவராக ஸ்டாலின் இருக்கும் பொழுது மின் கட்டணம் ஷாக் அடிக்கிறது என்று பிரச்சாரம் செய்த ஸ்டாலின் தனது ஆட்சியில் மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்தியிருப்பதாகவும் மாதந்தோறும் மின் கட்டணம் கணக்கிடுவோம் என கூறியவர்களின் வாக்குறுதி என்ன ஆனது என கேள்வி எழுப்பினார். மிக கடுமையான மின் கட்டணத்தை உயர்த்தி இருப்பது பொதுமக்களின் நலனை மட்டுமின்றி தொழில் நிறுவனங்களையும் மிக கடுமையாக பாதித்திருப்பதாக குற்றம் சாட்டினார். தமிழகம் முழுவதிலும் சொத்து வரி மறைமுகமாக உயர்த்தப்பட்டிருப்பதாகவும் விடியா திமுக அரசை கண்டித்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் மதிப்பிற்குரிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க தற்பொழுது கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார்.
பாட்டு பாடினார். அதை கருணாநிதி ரொம்ப ரசிச்சார். அதே போல சென்ற ஆண்டு சென்ற முறை எங்களுடைய ஆட்சி காலத்திலே மு க ஸ்டாலின் கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு வீட்டு முன்னாடி அட்டையை பிடிச்சுக்கிட்டு மின்சாரத்தை தொட்டால் சாக்கடிக்கவில்லை, மின்சார கட்டணத்தை பார்த்தால் சாக்கடிக்கிறது என்றெல்லாம் வீர வசனம் பேசிட்டு, அதாவது மாதம் ஒரு முறை மின் கட்டண ரீடிங் எடுப்போம்லாம் சொல்லிட்டு பொய்யான வாக்குறுதிகள் கொடுத்துட்டு இப்ப மூன்றாவது முறை மின்சார கட்டணத்தை ஏற்றிருக்காங்க. இன்னொரு தகவலும் எங்களுக்கு கிடைத்திருக்குது.
சொத்து வரி உயர்வை சீராய்வு செய்து சொத்து வரி உயர்வை செய்கிறோம்னு சொல்லிட்டு இப்போது சொத்து வரி உயர்வுக்கு பிறகு மறுபடியும் சந்தடி இல்லாம சில இடங்களில் சொத்து வரி ஏற்றுவதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அது லேட்டானா அதுக்கு ஒரு பர்சன்ட் இன்ட்ரெஸ்டும் போடுவோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டு அது அமைதி பூங்காவாக இருந்த தமிழ்நாட்டிலே இன்றைக்கு போதை கலாச்சாரத்தால் இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு மது, கள்ள மது, கள்ளச்சாராயத்தில் இதுவரை நூற்றுக்கணக்கான பேர் இறந்திருக்கிறாங்க. அதாவது போதைப் பொருட்கள் போதைப் பொருட்கள் தடங்களின்றி விற்பனை செய்யப்படுகிறது. ரோடுல போறவங்க, டிராபிக்ல போறவங்க கூட பக்கத்துல வேகமா ஒரு பைக் வந்து நின்னா பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை, இந்த ஒரு பய பய பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த திமுக அரசாங்கத்திலே நிலவுகின்றது. இதையெல்லாம் கண்டித்து எங்களுடைய தலைவர், ஒப்பற்ற தலைவர், தமிழகத்தின் வருங்கால முதல்வர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவருடைய ஆணையின்படி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தியுள்ளோம். நாங்கள் இந்த போராட்டம் பொதுமக்களுக்காகவும் இல்லை, மீடியாக்காரங்க உங்களுக்காகவும் தான் சேர்த்து நடத்துகிறோம். நீங்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். நன்றி, வணக்கம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தென்சென்னை வடக்கு கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக மாவட்ட செயலாளர் ஆதிராஜாராம் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கட்சியின் பல்வேறு அணிகளைச் சார்ந்த நிர்வாகிகளும், பகுதி கழக செயல் வீரர்களும், பகுதி வட்ட கழக நிர்வாகிகளும், பல்வேறு நிர்வாகிகளும், கழக செயல் வீரர்களும் இந்த கண்டன கூட்டத்தில் கலந்து கொண்டு விடியா திமுக அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர்.
திரும்ப பெறு.
மின் கட்டண உயர்வை திரும்ப பெறு,
மின் கட்டணம்
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மின் கட்டண உயர்வை திரும்ப பெறு.
மின் கட்டண உயர்வை திரும்ப பெறு.
காப்பாத்து, காப்பாத்து, தமிழக மக்களை காப்பாத்து.